Hello guys, welcome to Crackz Tech YouTube channel. So இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இன்ஸ்டாகிராமில் வரக்கூடிய ரீல்ஸ் வீடியோஸ்லாம் எப்படி எந்த வித ஆப் எதுவுமே ஏற்றாமல் வாட்டர் மார்க் முதற்கொண்டு இல்லாமல் ஹெச்டியாக எப்படி டவுன்லோட் பண்ணுற சொல்லி தான் எனக்கு வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் வரக்கூடிய ரீல்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே ஈஸியாக எந்த வித ஆப் எதுவுமே ஏற்றாமல் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுவும் ஹெச்டியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம், வாட்டர் மார்க் இல்லாமல் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இன்ஸ்டாகிராம் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுற சொல்லி வந்து பார்க்கலாம். இதுக்கு தேவையான ஆப்புன்னு பார்த்தா ஒரே ஒரு ஆப் மட்டும் தான் தேவைப்படும். டெலகிராம் மட்டும் தேவைப்படும். டெலகிராம் மேக்ஸிமம் மொபைலில் எல்லாத்துலேயுமே இருக்கும். அந்த ஆப் மட்டும் தான் தேவைப்படும். அந்த ஆப் மட்டும் இருந்தாவே போதும், ஈஸியாக டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம் ரீல்ஸ் வீடியோஸை. ஃபஸ்ட்டு வந்து உங்களோட இன்ஸ்டாகிராம் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஆப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எந்த ரீல்ஸ் வீடியோவை டவுன்லோட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த ரீல்ஸ் வீடியோவை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உதாரணத்துக்காண்டி இந்த ரீல்ஸ் வீடியோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சைடில் லவ் சிம்பிள், கமெண்ட் சிம்பிள், அதுக்கு கீழே ஷேர் பண்ணுற ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அந்த ஷேர் பண்ணுற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகிறதுல கீழே பாருங்கள். கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஆடு நோட்டு, அதுக்கு பக்கத்தில் காப்பி லிங்க்குன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி லிங்க் வந்து காப்பி பண்ணிக்க. இந்த லிங்க் இந்த மாதிரி காப்பி பண்ணுறது, காப்பி லிங்க்குன்றது எல்லாரோட ஃபோன்லையுமே இருக்கும். போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ கிளிக் பண்ணி அப்படின்னா லிங்க் காப்பின்னு சொல்லி வரும். இந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் இந்த ஆப் விட்டு இன்ஸ்டாகிராம் ஆப் விட்டு வெளியே வந்துடுங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் டெலகிராம் ஆப் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். உங்களோட டெலகிராம் ஆப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மேலே டாப்பில் டெலகிராம்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட் போட்டிருக்கும். அந்த டெக்ஸ்ட்டு போட்டிருக்கு பக்கத்தில் 3 கோடு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா செட்டிங்ஸுக்கு மேலே சேவ்டு மெசேஜ்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இது வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிறதுல கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெசேஜ்னு சொல்லிருக்கும். அந்த இடத்துல டச் பண்ணுங்கள். டச் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி கீபோர்டு ஓப்பன் ஆகும். அந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படின்னா பேஸ்ட்டுன்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் www டாட்டுன்னு மேலே பாருங்கள். ஃபஸ்ட்டில் டாட்டுன்னு போட்டு இன்ஸ்டாகிராம் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா? இன்ஸ்டாகிராம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஐக்கு முன்னாடி டச் பண்ணுங்கள். ஐக்கு முன்னாடி டாட்டுக்கு பின்னாடி டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி 2 D வந்து போடுங்க. 2 D போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆனவுடனே இந்த ஆரோ சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, மெசேஜ் அனுப்பக்கூடிய சிம்பிள் ப்ளூ பச்சை கலரில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி வீடியோ வந்து இந்த மாதிரி ஒன்று சென்ட் ஆகும். சென்ட் ஆகிறதுல அந்த வீடியோவும் அந்த இருக்கும். அந்த வீடியோ டச் பண்ணுங்கள். அந்த வீடியோ டச் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகிறதுல டாப்பில் பாருங்கள். டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா 3 கோட் இருக்குமா, கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து வாட்டர் மார்க் கொண்டு எல்லாமே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி அப்படின்னா அதில் வந்து சேவ்டு டு கேலரின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக இருக்கும். சேவ் டு கேலரின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களோட வீடியோ இந்த வீடியோ கேலரியில் வந்து சேவ் ஆயிரும். இப்போ நான் உங்களுக்கு கேலரியில் போய்ட்டுமே காமிக்கிறேன். நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வீடியோஸை டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த மெத்தடை யூஸ் பண்ணி ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு கேலரியில் போயிட்டு காமிக்கிறேன்.
பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், இப்போ கேலரியில் வந்து வந்துருச்சு இந்த வீடியோ. இப்போ நம்ம டவுன்லோட் பண்ண வீடியோ. அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ அது எத்தனை செகண்ட் இருக்கோ அத்தனை செகண்டுமே வந்து டவுன்லோட் ஆயிரும். எல்லாருமே ரீல்ஸ் வீடியோஸை டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி மக்களே, மீண்டும் உங்களை அடுத்த நல்லது ஒரு மாசான வீடியோன்னு சந்திக்கிறேன். நன்றி, பாய்.